This is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் அப்டேட்ஸ் வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம் நம்மளுடைய சேனலில். நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணுங்கள், வீடியோஸ் அப்டேட் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய ஷேர் பண்ணுறது மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம சேனலை வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் பிஎன்எஸ்எஸ் சட்டம் 2023 பிரிவு 196, அதாவது மரணத்திற்கான காரணம், அதாவது சஸ்பேசியஸ் டெத்து, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது, லாக்அப்பில் இருக்கும்போது டெத் ஆகிடுறது சம்மந்தமான செக்ஷன் இது. இந்த பிரிவு 196 பிஎன்எஸ்எஸ் சட்டம் 2023. இந்த பிரிவு வந்து மரணத்திற்கான வந்து காரணம் குறித்து ஒரு நீதிபதியால் நடத்தப்படும் விசாரணைகளை கையாள்கிறது இந்த பிரிவு. அதாவது ஒரு மரணம் வந்து நடந்துட்டு காவல் நிலையத்தில் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த செக்ஷன். குறிப்பாக வந்து காவல் மரணங்கள் அல்லது சந்தேகத்திற்கிடமான மரணங்கள் போன்ற வழக்குகளில் வந்து இந்த பிரிவு வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து முன்னாடி இருந்த சட்டம் இது. சிஆர்பிசி பிரிவு 172 வந்து இந்த பிரிவு, அதாவது பிஎன்எஸ்எஸ் 2023 சட்டப்பிரிவு 196 வந்து ஒத்து இருக்குது. இது வந்து ஒரு நபர் காவலிலோ அல்லது பிற அங்கீகரிக்கப்பட்ட காவலிலோ இறக்கும்போது, அதாவது லாக்அப் டெத்து, அதாவது ஒருத்தரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வச்சு ஒரு சஸ்பேசியஸ்க்காக வந்து ஒரு 24 மணி நேரம் வச்சுருக்கலாம். அதுக்குள்ளே மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த 24 மணி நேரத்துக்கு முன்னாடி லாக்அப்பில் இறந்து விட்டாலோ இல்லது வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணி போலீஸ் காவலில் எடுத்த பிறகு கஸ்டடியில் இறந்து விட்டாலோ வந்து இந்த சட்டத்தின் மூலமாக மேஜிஸ்ட்ரேட்டு விசாரணை வந்து நடத்தப்படும். எதற்காக இறந்தார் இவர், போலீஸ் கொடுமை நடந்ததா இல்லையா, அது என்ன சம்பந்தமானது அப்படிங்கிறத விசாரணை நடத்தி அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் போய் போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து என்ன விஷயம், எதற்காக இறந்தார் அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். ஒரு நபர் வந்து, அதாவது சொல்கிறது தான், காவலிலோ அல்லது பிற அங்கீகரிக்கப்பட்ட காவலிலோ இறக்கும்போது காவல் விசாரணைக்கு பதிலாகவோ அல்லது கூடுதலாகவோ மரணத்திற்கான காரணம் குறித்து ஒரு நீதிபதி விசாரணை நடத்த வேண்டும் என்று இந்த சட்டம் வந்து வலியுறுத்துகிறது. மேஜிஸ்ட்ரேட் விசாரணை, அதாவது எந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்களோ அந்த மேஜிஸ்ட்ரேட், அதாவது நீதிபதி, குற்றவியல் நீதிபதி வந்து விசாரணை நடத்துவார்கள். ஒரு நபர் காவலிலோ அல்லது பிற அங்கீகரிக்கப்பட்ட காவலிலோ இறந்தால் அல்லது மரண சந்தேகத்திற்காக இருக்கும்போது மரணத்திற்கான காரணங்களை விசாரிக்க ஒரு நீதிபதி வந்து பிரிவு 196இல் அதிகாரம் வந்து அளிக்கப்பட்டிருக்குது. கூடுதலான விசாரணை, காவல்துறை விசாரணையும் அல்லது அதற்கு பதிலாக மாஜிஸ்ட்ரேட் இந்த விசாரணையை நடத்தலாம். என காவல்துறையும் விசாரணை நடத்துவார்கள். ஆனால் அது வந்து காவலர்களால் வந்து அந்த தவறு நடந்திருக்கும் பட்சத்தில், சந்தேகம் எழும் பட்சத்தில் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து கண்டிப்பாக விசாரணை பண்ணுவார்கள். நீதிபதியின் அதிகாரங்கள் வந்து ஒரு குற்றச்செயல் தொடர்பான விசாரணையில் அவர்களுக்கு இருக்கும் அதே அதிகாரங்கள் இந்த விசாரணையை நடத்துவதற்கு மாஜிஸ்ட்ரேட்டுக்கும் உண்டு. அந்த அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. சான்று பதிவு செய்வது, வழக்கின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப விசாரணையின் போது சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களை மாஜிஸ்ட்ரேட் வந்து பதிவு செய்ய வேண்டும் என்றும் இந்த BNSS சட்டம் 2023 வந்து பிரிவு 196 வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் கொடுக்கு. என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வந்து தயார் பண்ணுவாங்க மேஜிஸ்ட்ரேட், அதாவது நீதிபதின்னு சொல்கிறது. உறவினர்களுக்கு உண்டான அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீதி விசாரணையில் விசாரணை குறித்து இறந்தவரின் உறவினர்களுக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து தெரிவிக்க வேண்டும். அவர்கள் கலந்து கொள்ள, அதாவது விசாரணை நடக்கும் பொழுது போலீஸிடம் விசாரணை நடக்கிறதோ இல்லை யார் ஒருவரிடம் விசாரணை நடக்கிறதோ அது மரணம் சம்பந்தமாக அவருடைய உறவினர்கள் கலந்து கொள்ள, தேவையானவர்கள் கலந்து கொள்ள வந்து மேஜிஸ்ட்ரேட் அனுமதி அளிக்கவும் அதிகாரம் இருக்கிறது. அனுமதி அளிக்க வேண்டும் என்று இந்த சட்டம் வந்து கூறுகிறது. தேவைப்பட்டால் வந்து மரணத்திற்கான காரணத்தை வந்து கண்டறிய வந்து உடலை தோண்டுதல், உடலை வந்து புதைச்சிட்டாங்க, அதுக்கப்புறமும் இஷ்யூ ரொம்ப ரைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது விசாரணை அப்படின்னா வந்து இந்த தேவைப்பட்டால் வந்து மரணத்திற்கான காரணங்களை கண்டறிய வந்து உடலை தோண்டி எடுக்க நீதிபதி வந்து உத்தரவிட வந்து அந்த சட்டம், அதாவது BNS 2023 பிரிவு 196 சட்டம் வந்து நீதிபதிக்கு வந்து அதிகாரம் வந்து அளிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஒரு உடல் கூராய்வு பண்ணுவதற்காக வந்து இந்த உடல் கூராய்வு பண்ணியிருப்பாங்க, பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு மரணத்தை வந்து அந்த இதை வந்து சடலத்தை வந்து புதைத்திருப்பார்கள். இருந்தாலும் திருப்பி ஒரு உடல் கூராய்வு பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டாயம் ஏற்பட்டது, நீதிபதி நினைத்தார்கள், அதுக்கு அவசியம் இருக்கிறது என்றால் திருப்பி அந்த உடலை எடுத்து உடல் கூராய்வுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பிரேத பரிசோதனை தான் வந்து இப்போ என்ன அப்படிங்கிறத வந்து சொன்னோம். அடிப்படையில் வந்து இந்த பிரிவு வந்து 196 காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் குறித்து முழுமையான மற்றும் சுயாதீனமான, அதாவது வெளிப்படையான விசாரணையை வந்து உறுதி செய்வதையும் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை வந்து ஊக்குவிப்பதையும் வந்து நோக்கமாக கொண்டுதான் இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமானது. இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். இப்பொழுது வந்து இந்த விஷயங்கள் வந்து தேவை என்பதற்காக நம்மளுடைய value update channel, legal channel எக்ஸ்க்ளூசிவாக எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். லீகல் மக்களுக்கு இதில் வந்து பதிவிடுகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.